Kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டன்ட் சேமியா வச்சு ஒரு கிச்சடி. அனில் சேமியா நமக்கு இருபது ரூபா பாக்கெட்லேயே கிடைக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு இருக்கும். அந்த சேமியாவை வச்சு இன்றைக்கி எப்படி கிச்சடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு சேர்க்கறதுக்கு நான் இன்னொரு ஸ்டவ்வில் அரை லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு எடுத்து அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கடலை கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுந்து வரதளவு வறுத்துக்கோங்க. நல்லா கைவிடாமல் இது போல் கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா ஒன்று போல் வறுந்து வரும். இப்போ கடலைப்பருப்பு செவந்து வந்ததும் ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கேரட், பத்து போல் பீன்ஸு, ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்கோங்க. தனித்தனியாக சேர்க்கணுங்கிறது இல்லை, எல்லா பொருளையும் நம்ம ஒரே இதில் சேர்த்துக்கலாம். இந்த காய் நல்லா வதங்கி வரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு இது போல் கைவிடாமல் கலந்து கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே காய் வதங்கி வந்துடும். நம்ம எல்லா காய்களையும் ஒன்றா சேர்த்துட்டோன்னு பயப்பட தேவையில்லை. இது எல்லாமே ஒன்று போல் வெந்து வந்துடும். இப்போ காய்கள்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடியும் சேர்த்து நல்லா இது போல் கலந்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எடுத்திருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எடுத்திங்கனாவே கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லாவே வதக்கி எடுத்திருக்கோம். இப்போது நூறு கிராம் அளவு பச்சை பட்டாணியை ஓவர் நைட் ஊற வச்சு நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். பட்டாணி வேக வைக்கும்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் அனில் சேமியா தான் எடுத்திருக்கேன். இப்போது தண்ணியும் நல்லா கொதிச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை இப்போ இது கூட நம்ம சேர்த்து லைட்டாக கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி நமக்கு ஆல்ரெடி கொதி வந்த ஸ்டேஜில் தான் இருக்குது.
இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஆயிலெல்லாம் ஓரமாக தள்ளி விட்டு நடுப்புற இருக்க தண்ணியை மட்டும் எடுத்துட்டு உப்பு டேஸ்ட்டு பாருங்கள். எனக்கு கம்மியாக இருந்தது, அதனால் மறுபடிக்கும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம காய் வேக வைக்கும் போது அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தோம், அதுக்கப்புறமா உப்பு சேர்க்கவே இல்லை. இப்போ புளிப்புக்காக நான் கொஞ்சம் போல் எலுமிச்சை சாறும் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட எலுமிச்சம்பழம் இல்லைன்னா நம்ம காய்கறி சேர்த்தோம்ல, அப்போவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் நல்லா நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நான் என்கிட்ட லெமன் இருந்ததுனால அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போது தண்ணியெலாம் நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம அணில் சேமியாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்துக்கோங்க. காய், பச்சை பட்டாணி எல்லாமே நல்லா ஒன்று போல் கலந்து வரதளவுக்கு கலந்துக்கலாம். இந்த சேமியா தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம கைவிடாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாதி அளவு தண்ணியை இந்த சேமியா அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ பாருங்க, முழுமையாக நமக்கு ரெடி ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குல்ல. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது இந்த சேமியா. இப்போ வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு முறை நல்லா இதை கலந்து விட்டுட்டு ஓரங்களில் இருக்கிற சேமியாவெல்லாம் நடுப்பகுதிக்கு இது போல் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒன்று சேர்த்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் ரெஸ்ட்டில் விட்டுட்டு இது போல் மறுபடிக்கும் கலந்து விட்டிங்கன்னா நமக்கு சுட சுட சேமியா கிச்சடி தயாராயிரும். பார்க்கறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற இந்த சேமியா சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக கூட செஞ்சு கொடுக்கலாம். காலையில் டிஃபனுக்கும் பயன்படுத்திக்கலாம். உங்கள் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்கன்னா லஞ்சுக்கு கூட இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். நான் இன்னைக்கு இதை லஞ்சுக்கு தான் கொடுக்க போகிறேன். இப்போது நான் வீட்டுக்கு வெளியில் வச்சு இதை வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக ஷைனிங்காக சூப்பராக வந்திருக்குன்னு. நீங்களும் இது போல் ஒரு சேமியா உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.